Saregamapa senior season 5ஓட இந்த வாரம் என்ன ரவுண்ட் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் Dedication round தான் வந்துட்டு நடக்க போகுது. இந்த ரவுண்டுக்கான ப்ரோமோலாம் வேறு லெவலில் வந்துட்டு வெளியாக இருக்குது. இதில் யாரோட ப்ரோமோ என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நம்ம chinnu senthamizhan ஓட ப்ரோமோ வந்துட்டு வெளியாகினது. அவ்வளவு அட்டகாசமாக சூப்பரான ஒரு பாடலோட தான் வந்துட்டு வந்திருக்கிறாரு. யாருக்கு டெடிகேட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் தன்னோட அப்பாவுக்கு தான். என்ன பாடல் அப்படின்னு சொன்னால் உனக்கு என்ன மேலே நின்றா என்ற பாடலை தான் வந்து பாடியிருக்காரு. எனக்கு இந்த பாட்டு வந்துட்டு பர்சனலாக அவ்வளவு பிடிக்கும். yaar yaaro nanban என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த லைன் வந்து எனக்கு வேற லெவலில் பிடிக்கும்.
உறவுகளோட துரோகத்தை, குறிப்பாக நண்பனோட துரோகத்தை அனுபவிச்ச எல்லாருமே இந்த ஒரு பாடலை மூலம் முடித்திருப்பாங்க அப்படின்னு சொல்லியே சொல்லலாம்.
இதோட லிரிக்ஸ் எல்லாம் வந்துட்டு அவ்வளவு பிடிக்கும். அவ்வளவு ஒரு ஆழமான லிரிக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் நம்மளோட எஸ்பிபி சாரோட வாய்ஸில் வேறு லெவலில் இந்த பாடல் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு இந்த பாடல் பார்க்க ரொம்பவே பிடிக்கும். அதில் நம்மளோட சின்ன வாய்ஸில் வந்து இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக பாடியிருக்கிறாரு. தன்னோட அப்பாவுக்கு வந்து டெடிகேட் பண்ணியிருக்கிறாரு. அதுலேயுமே வந்துட்டு ஒரு அழகான மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால் சின்னுவோட அப்பாவுக்கு வந்துட்டு வயசாகிடுச்சு. அவர் வந்துட்டு சின்னுகிட்ட வந்து காசு ஏதாவது இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தன்னிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இருந்து கொடுக்காம விடுறது வேற, இல்லாம கேட்கும்போது கொடுக்கலன்ற மாதிரி அவ்வளவு ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுது சொல்லியிருக்கக்கூடிய தருணத்துல நம்மளோட ஸ்ரீனி சார் என்ன செய்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஒரு அட்வான்ஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பா வந்து நீ பாட போற, அதுக்கான ஒரு அட்வான்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ஒரு தொகையை வந்து கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து நம்மளோட chinnu தன்னோட அப்பாவோட பக்கத்துல வந்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு அழகான மூமெண்ட்டாக வந்துட்டு அது கிரியேட் ஆகியிருந்தது. இந்த ஒரு பாடலை பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலாகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஆவலாக இருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த பாடல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்றதையுமே வந்து சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.